மதிப்பிற்குரிய விவசாய பெருமக்களே, இன்றைக்கி என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா சம்பங்கி சாகுபடி முறையை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா சம்பங்கி வந்து மிக முக்கியமான அதிக லாபகரமான ஒரு மலர் பயிர் மலர் பயிர் லாபகரமான ஆன பயிர். ஏன்னா வந்து இதில் வந்து மலர் பயிரினால அதிகமான வேலை இருக்கும், கிழங்குகள் மூலியமாக வந்து நடங்குறாங்க. ஆனால் வந்து இதில் வந்து உர மேலாண்மை மற்றும் பூச்சி மேலாண்மை இது ரெண்டுமே மிக முக்கியமானது. ஏன்னா வந்து அதிகமாக உங்களுக்கு பூ வந்து ரெகுலராக பூ வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா வந்து அதுக்கு நம்ம உர மேலாண்மையும் பூச்சி நோய் மேலாண்மையும் மிக முக்கியமானது. என்னென்ன உரம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவது பார்த்தோம்னா தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து. நமக்கு தெரியும் என்பிகேன்றது தலைமணி, சாம்பல் சத்து. இது எப்படி கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் கூட கொடுக்கலாம். ஒரு மூட்டை வந்து ஒரு எண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மூட்டை யூரியா, ஒரு மூட்டை எஸ்எஸ்பி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் கொடுக்கலாம். பொட்டாஸ் வந்து ஒரு பத்து கிலோ அளவு கொடுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து கிடைச்சிரும். இப்போ யூரியாவுக்கும் சூப்பர் பாஸ்பேட்டுக்கும் பதிலாக வந்து நம்ம வந்து காம்ப்ளெக்ஸ் கூட கொடுக்கலாம், அல்லது டிஏபி கொடுக்கலாங்க. டிஏபி வந்து விலை அதிகம், அதனால் யூரியாவும் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டும் நீங்கள் கலந்து கொடுக்கும்போது வந்து விலை வந்து நமக்கு குறைவாக கிடைக்கும். அதனால் அரை மூட்டை யூரியா, ஒரு மூட்டை சூப்பர் பாஸ்பேட்டு, ஒரு பத்து கிலோ பொட்டாஸ் சேர்த்துக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒருலேருந்து ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது வந்து நமக்கு வந்து பேரூட்டச்சத்துக்களை கொடுக்கும். இது கூட வந்து நீங்கள் நுண்ணூட்டச்சத்து குறைபாடு இருந்துச்சுன்னா சிஎம்எஸ் கலந்துக்கலாம். கால்சியம் மக்னீசியம் சல்பேட்டுங்கிறது அரை மூடை, இது வந்து இருபத்தஞ்சு கிலோ வந்து கால்சியம் மக்னீசியம் சல்பேட்டை வந்து நீங்கள் இது கூடயே கலந்துக்கலாம். ப்ளஸ்ஸு வந்து நீங்கள் நூற்புழு தாக்குதல் இருந்துச்சுன்னா, இதுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு கார்போஃபியூரான் கார்போஃபியூரான் அதாவது பியூரடான் குருணம்பாங்க, அது வந்து அஞ்சு கிலோ ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் கலந்து போடும்போது உங்களுக்கு வந்து நிலத்தில் வந்து உங்களுக்கு நூல் புழு பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு கட்டுப்படியாகும். அப்போ வந்து உரம் போடும்போது இதெல்லாம் கலந்து போடணும். இப்போ நுண்ணூட்ட உரம் கொடுக்கணும் அப்படின்னா வந்து மேலே வந்து நீங்கள் ஸ்ப்ரேயிங்கும் கொடுக்கலாம். மாதத்துக்கு ஒரு தடவை வந்து ஜிங்க் சல்பேட்டு, ஜிங்க்கு, அயனு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜிங்க், அயன், காப்பர், மெக்னீசியம் இதெல்லாம் கலந்து வந்து நுண்ணூட்ட உரம்னே விற்கும். மேலே இடிடி ஃபார்ம், நுண்ணூட்ட உரம் இடிடிஏ ஃபார்மில் இருக்கும், அது வந்து வாங்கிக்கலாங்க. அது வந்து இருபத்தஞ்சி கிராம் ஒரு டேங்க் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இருபத்தஞ்சி கிராம் ஒரு டேங்க்குக்கு, அல்லது பத்துலேருந்து பதினஞ்சு டேங்க். அதோட வந்து போரான் அது தனியாக விற்கும். இதெல்லாம் நுண்ணூட்ட சத்துக்களை வந்து நீங்கள் கலந்து கொடுக்கறதுனால என்ன ஆகுனா வந்து பயிர்களோட வளர்ச்சி வந்து மிக அதிகமாக இருக்கும். இப்போ வந்து பேரூட்ட சத்து கொடுத்துட்டோம், இரண்டாம் நிலை நுண்ணூட்ட சத்துக்கள் கால்சியம் மெக்னி சிஎம்எஸ் கொடுத்துட்டோம். நுண்ணூட்ட சத்துக்களுக்கு வந்து நீங்கள் மேலே ஸ்ப்ரே கொடுத்துக்கிறணும். நுண்ணூட்ட உரங்கள் இடிடிஏ ஃபார்ம்னு கேட்டால் கொடுப்பாங்க, கரையக்கூடிய உரங்களாக இருக்கும். அதை வந்து நீங்கள் மேலே ஸ்ப்ரேயிங் கொடுத்துக்கலாம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பயிர் வளர்ச்சிக்கும் பூ நன்றாக வைப்பதற்கும் என்ன பண்ணணும்னா வந்து ஜிப்பர்லிக் ஆசிட்னு இருக்குங்க. ஜிப்பர்லிக் ஆசிட் இது வந்து பூவோட வளர்ச்சியை வந்து அதிகரிக்கிறது. அதை வந்து வந்து ஜிபர்லிக் ஆசிட் கொடுக்கலாம். முப்பது நாளில், அறுபது நாளில், ஒரு இருபத்தஞ்சி நாளைக்கு ஒரு தடவை வந்து பூ எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஜிபர்லிக் ஆசிட் வந்து ஒரு மில்லி ஒரு லிட்டர் தண்ணீர் அப்படின்ற அளவுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா வந்து பூ வந்து நல்லா காம்பு நீளமாக வந்து பூ நல்லா வளர்ச்சி கொடுக்கறதுக்கு வந்து இந்த ஜிபர்லிக் ஆசிட் வந்து உதவுதுங்க. இதை வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் பூ எடுத்துகிட்டு ஒரு தடவை கொடுத்தீங்கன்னா நல்லா பூ அதிகமாக கட்டி வரும். இதெல்லாம் வந்து பூ வளர்ச்சிக்கும் ஊட்டச்சத்துக்கும் சொல்லியாச்சு. அப்புறம் மிக முக்கியமான என்ன பூச்சி நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூச்சியில் பார்த்தீங்கன்னா நூல் புழு. நூல் புழு வந்து மண்ணுக்கு கீழே இருக்கும். இது வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாது. இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நூற்புழுவுக்கு வந்து கார்போஃபியூரான், நீங்கள் உடம்பு போடும் போதே வந்து கார்போஃபியூரான் அப்படின்னு நம்ம இருக்கும் மருந்து இருக்கும். கார்போஃபியூரான் வந்து ஃபியூரோடான்ற பேரில் அஞ்சு கிலோ ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் உரத்தோட கலந்தே கொடுத்துடலாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா அழுகல் வந்து மிக முக்கியமானதாக இருக்குங்க. ஏன்னா வந்து தண்ணி தேங்கிக்கிட்டே இருக்கனால கிழங்கு மூலியமாக இருக்கிறதுனால அழுகல் வந்து அதிகமாக இருக்கும். அழுகலுக்கு பார்த்தீங்கன்னா கார்பன் டசி மேங்கோசெப் கலந்த காம்பினேஷன், அதாவது சாஃப் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, சாஃப் மருந்து வந்து கரைச்சி நீங்கள் கீழே ஊற்றலாம் அல்லது ஸ்ப்ரே பண்ணலாம். அதை தவிர வந்து ஹெக்ஸகோனசோல் அப்படின்னு இருக்குது. ஹெக்ஸகோனசோல்னா கான்டாப் அப்படின்னு இருக்குது. வேறு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நிறையா வந்து நோய் மருந்துகள் இருக்குங்க. அதை வந்து நீங்கள் மண்ணில் கலந்து கொடுக்கலாம். அல்லது வந்து கீழே மேலே நீங்கள் வந்து பூச்சி மருந்து அடிப்பீங்களே அதே மாதிரி வந்து நோய் மருந்தையும் சேர்த்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து தண்ணீர் வந்து தேங்காமல் பார்த்துக்கணும். தண்ணீர் தேங்காமல் இருந்தாவே வந்து உங்களுக்கு நோய் வந்து வராமல் இருக்கும். அதனால் காய்ச்சலும் பாய்ச்சலுமா வந்து நீங்கள் கொடுக்கும்போது வந்து இந்த நோய் வந்து அதிகமாக இருக்கும், வராமல் தடுத்துக்கலாம். நோய்க்கு வந்து மிக சாதாரண மருந்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாஃப் கார்பன் டசி மேங்கோ சோப்பு நீங்கள் கலந்து ஊற்றலாம். அழுகல் அதிகமாயிருச்சு அப்படின்னா தான் வந்து நீங்கள் வந்து azoxystrobin azoxystrobin tebuconazole combination tebuconazole combination உள்ள மருந்து இருக்குது. அப்புறம் ட்ரைஃப்ளாக்சிஸ்ட்ரோபின் இருக்குது. ட்ரைஃப்ளாக்சிஸ்ட்ரோபின் இதெல்லாம் வந்து மிக அதிகமாக அழுகல் வந்துருச்சு அப்படின்னா தான் இதுக்கு போகணும். இப்போ உயிரியல் முறையில் நீங்கள் போகும்போது இந்த அதிகமான காசு தே தேவையில்லை. மாதம் ஒரு தடவை வந்து நீங்கள் வந்து சூடோமோனாஸு, அப்புறம் வந்து Trichogramma Trichoderma Trichoderma Bacillus subtilis less subtilis இந்த வந்து மருந்தை வந்து இது வந்து ஐநூறு கிராம், இது ஐநூறு கிராம், இது வந்து அரை லிட்ரு. இதை வந்து மாதம் மாதம் வந்து நீங்கள் மண்ணில் வந்து கரைச்சி ஊற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா வந்து இது வந்து உயிர் பூஞ்சான கொல்லி. அதனால் வந்து உங்களுக்கு பயாலாஜிக்கல் முறை இருக்கிறனால உங்களுக்கு நோயோட தன்மையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அழுகலை வந்து மு சுத்தமாக வராமல் தடுக்கக்கூடியது. இது வந்து பயாலாஜிக்கல். அதுக்கடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா மீலிபக் வந்து பூச்சியில் வந்து மீலிபக் மாவு பூச்சி வந்து மிக முக்கியமானது. இந்த மாவு பூச்சி வந்து ஏன்னா வந்து வெயில் காலத்தில் அதிகமாக இருக்கும். இதை மருந்து அடிக்கும்போது என்ன ஆகும்னா நீங்கள் அந்த செடியெல்லாம் களைச்சி நல்லா மாவு மேலே படுற மாதிரி தனித்து செடிக்குள்ளே அடிக்கணும். அப்போ தான் இது வந்து கண்ட்ரோல் கிடைக்கும். அதுக்கு வந்து தயோமித்தாக்சைம் தயோமித்தாக்சைம் அப்படின்ற மருந்து இருக்குது. அதோட ஒட்டு பசையில் கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். தயோமித்தாக்சைம் அல்லது இமிடா குளோபிரிட் வந்து செவன்ட்டி டபிள்யூஜி ஃபார்முலேஷன் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இது வந்து தயோமித்தாக்சைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு, இது வந்து பாயிண்ட் ஃபைவ் கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு. இது ஒரு தடவை அது ஒரு தடவை மாற்றி மாற்றி கூட நீங்கள் அடித்து இந்த மாவு பூச்சியோட தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். இது தவிர உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் என்னோடய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொண்டீங்கன்னா நான் உங்களுக்கு தேவையான தகவல்களை கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.